உடலமைப்பு சீரடைந்ததும் சர்க்கரை நோய் நீங்கிறத கவனிப்பீங்க. ஆறு வாரத்துக்குள்ள உங்க சர்க்கரை நோய் காணாம போயிடும். முக்கியமானது என்னன்னா, உடல்ல பொதுவா ஒரு சீர்குலைவு நடந்திருக்குது. அவங்களுக்கு அவங்க சக்தி அமைப்பையும் உடலையும் சீர்படுத்துறதுக்கு சில எளிய செயல்முறைகளை கற்றுக் கொடுத்தோம். இது ரொம்ப மெதுவா சர்க்கரையை விடுவிக்கும், திடீர்னு சர்க்கரையை அதிகமாக்காது. இன்னைக்கு உலகத்துல ரொம்ப பெரிய ஒரு நோய்னா சர்க்கரை நோய் தான். இன்னைக்கு மக்கள் அவங்க ரத்தத்திலேயோ சிறுநீர்லேயோ இருக்கிற சர்க்கரை அளவை மட்டும் சோதனை செஞ்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. சர்க்கரை இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட உறுப்பான கணையத்தை சார்ந்தது. அது ஒன்று இயங்காமல் போச்சும் அல்லது சரியாக இயங்கலை. ஆனால் யோகால நம்ம அப்படி பார்க்கறதில்ல. யோக முறையில் உங்கள் வியான பிராண சரியாக இயங்கலைன்னா அதோடைய ஒரு விளைவு சர்க்கரை நோய். அடிப்படையாக உடல் சீர்குலைஞ்சு போகுது. நீங்கள் வெறும் சர்க்கரையை பார்த்தா சர்க்கரை அதிகமாக இருக்கலாம், ஆனால் அது விஷயம் இல்லை. முக்கியமானது என்னன்னா, உடலில் பொதுவாக ஒரு சீர்குலைவு நடந்திருக்குது. உங்களுக்கு வேற எந்த சாதனமும் இல்லைன்னா பூமி அல்லது மண்ணோட தொடர்பில் இருக்கிறது ஒரு எளிய வழி. மண் செழிக்கிறதும் உடல் செழிக்கிறதும் தொடர்புடையது. நீங்கள் மண்ணோட தொடர்பில் இருந்தால், நீங்கள் விவசாயம் செய்யலைன்னா கொஞ்சம் தோட்ட வேலையாவது வெறும் கால் வெறும் கையோட செய்யலாம். அதுவும் முடியலைன்னா நீங்கள் ஒரு கூட்டுக்குள்ளே வாழ்கிறீங்க. அப்படி இருந்தால் மண் குளியலாவது செய்யுங்க. கொஞ்சம் மண்ணை எடுத்து உடல் முழுக்க பூசிக்கிங்க. அது காஞ்சு போகிற வரை காத்துருங்க. முப்பது நாற்பது நிமிஷம், அப்புறம் கழுவிடுங்க. சில மாதங்களுக்கு ஒரு முறை இதை செய்யலாம்.
So at least a simple thing like uh, walking in your garden without your footwear could stabilize
சாதாரணமாக உங்கள் தோட்டத்தில் நடக்கிறதையாவது செருப்பு இல்லாமல் நடங்க. அது உங்கள் வியானாவை ஓரளவு சீர்படுத்த முடியும்.
extent.
சில கிரியாக்கள் இருக்குது, அது உங்கள் உடலை சீர்படுத்துறதால அது இயல்பாகவே சர்க்கரை அளவு மேலே பிற்பாடு தாக்கம் ஏற்படுத்தும்.
அவங்க சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக குணமடைஞ்ச நூற்றுக்கணக்கான மக்கள் எங்களோட இருக்கிறாங்க. அதில் பெரும்பாலானவங்களுக்கு அவங்க சர்க்கரை நோய்க்கு நாங்கள் எந்த சிகிச்சையும் தரல. அவங்களுக்கு அவங்க சக்தி அமைப்பையும் உடலையும் சீர்படுத்த சில எளிய செயல்முறைகளை கற்றுக் கொடுத்தோம். அதனால் அவங்க சர்க்கரை நோயிலிருந்து குணமாயிட்டாங்க.
Diabetic condition.
Shambhavi மகாமுத்ராவும் அதை செய்ய முடியும். உடலமைப்பு சீரடைந்ததும் சர்க்கரை நோய் நீங்கிறத கவனிப்பீங்க. ஆனால் இன்னும் வேகமாக, இன்னும் திறம்பட அதிலிருந்து வெளிவர நீங்கள் ஆறு வாரம் எங்களோட இருந்தால் கிட்டத்தட்ட எழுபது சதவீத நேரம் ஆறு வாரத்துக்குள்ள உங்கள் சர்க்கரை நோய் காணாமல் போகும்.
Of the time.
விடாப்பிடியாக இனிப்பாக இருக்கிறவங்க சிலர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அதிக காலம் எடுக்கலாம். ஆனால் எழுபது சதவீத மக்கள் அதிலிருந்து ஆறுலேருந்து எட்டு வாரத்தில் குணமாயிடுவாங்க. உங்களுக்கு சர்க்கரை நோய் இருந்தால் சித்தாவில் சக்தி வாய்ந்த செயல்முறைகள் இருக்குது. அதை நம்ம செய்யலாம். ஆனால் சித்தா கொஞ்சம் கசக்கும். உங்கள் சர்க்கரை நோய் உங்களை அவ்வளவா தொந்தரவு செய்யலைன்னா, அவ்வளவு கசப்பான மருந்தை நீங்கள் எடுக்க மாட்டீங்கன்னா நம்ம ஆயுர்வேதத்தை தேர்ந்தெடுப்போம். சித்த வைத்தியமும் ஓரளவு ஆயுர்வேதமும் முறையான உணவும் உடற்பயிற்சியும் கொண்டு ஒருத்தரால் சுலபமாக அதை சரி செய்ய முடியும். சிறுதானியங்களை சமைக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். அரிசியை விட அது வேகிறதுக்கு அதிக நேரம் எடுக்கும். ஆனால் அது இன்னும் அதிக பலன்களை தரும்.
It's a very slow release there will be no sugar spikes.
இது ரொம்ப மெதுவாக சர்க்கரையை விடுவிக்கும். திடீர்னு சர்க்கரையை அதை அதிகமாக்காது.
It releases uh, its very, very slowly.
சிறுதானியம் சாப்பிட்டா அது சர்க்கரையை ரொம்ப மெதுவாக விடுவிக்கும்.
So particularly those who suffer from diabetes or their life is threatened by diabetes, ragi and other millets also does a fantastic job.
குறிப்பாக சர்க்கரை நோயால் கஷ்டப்பட்டாலோ, அவங்க உயிருக்கே சர்க்கரை நோயால் ஆபத்து இருந்தாலோ ராகியும் மற்ற சிறுதானியங்களும் அற்புதமாக வேலை செய்யும்.